இந்த சட்டங்கள் சம்பந்தமா பேசுற டைம்ல ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளணும் என்னன்னா, சட்டங்களை மூணு லெவல்ல பேசலாம். ஒன்று ஆக முக்தசரா, மிக சுருக்கமாக பேசுறது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் துருல் பஹியா. துருல் ப அதாவது அந்த ரவுதத்து நதியா ஷரஹு துர், அந்த துருல் பஹியா தான் ரவுதத்து நதியா ஷரஹு துருல் பஹியா. நீங்க எடுத்துக்கினீங்கன்னா இமாம் அதாவது ஷவுகானி மிச்சம் சுருக்கமா என்ன செஞ்சுப்பார், டோட்டல் ஃபிக்குன்னு ஒரு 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 ஐம்பது அறுபது பக்கத்துல வந்துட்டு டோட்டல் ஃபிக்கு இஸ்லாத்துடைய எல்லா ஃபிக்கும் ஐம்பது அறுபது பக்கத்துல வந்துட்டு அதை நம்ம வகுப்பா நடத்திக்கிறோம் துருல் பஹியா. அதுக்கு ஷரஹு தான் இவர் யாரு, சித்திக் ஹசன் கான் எழுதுறாரு ரவுத்து நதியா. சித்திக் ஹசன் கான் யாரு, நம்ம நஷ்வத்து சக்ரான்னு சொன்னோமே அவர் எழுதுறாரு. இமாம் ஷவுகானியோட புத்தகங்களால அவர் ரவுத்து நதியான்னு எழுதுறாரு. இந்த ரவுத்து நதியாவை ஷேக் அல்பானி தஹ்கீக் பண்ணிப்பார். தாலிகாத்து ரதியா அலா ரவுதத்து நதியா ஷரஹ் துருல் பஹியா அப்படின்னு ஒரு புத்தகம் அழகா அதுல தாலீக் எழுதிப்பார். இன்னும் அப்போ அவர் முக்தசரா தான் எழுதினாரு, அது சரகாயி அப்புறம் அது பெருசாயிட்டு அது வேற. ஆனா மிச்சம் சுருக்கமாயி. இன்னொன்று மிக விரிவா எழுதுறது. மிக விரிவாக எழுதின நூட்கள்ல ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு நூட்கள் அளவுக்கு இஸ்லாமிய உலகத்துல சொல்லுவாங்க. மிக அவ்வளவு விரிவாக எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றதுல முஹல்லா பில் ஆதார் இமாம் இப்னு ஹஸ்ம்ன்ற நூலை சொல்லுவாங்க. அது ஒரு பெரும் பாகங்களை கொண்ட நூல். எல்லாமே இஸ்னாதுகளோட அதுல எழுதப்பட்டிருக்கு. எது சப்ஜெக்டா இருந்தாலும் இமாம் இப்னு ஹஸ்ம் வந்து ஹதீஸ அசர்களை இஸ்னாதுகளோட அறிவிப்பால் வரிசைகளோட கொண்டு வருவார். அதனால ஆசார்களை சஹாபாக்களுடைய தாபீன்களுடைய கூற்றுக்களை பார்க்க முடிஞ்ச ஒரு நூலுன்னா, குறிப்பா சஹாபாக்களுடைய அசர்களை பார்க்க முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு சிறப்பான நூல்கள்ல உண்டு வந்து இது இப்னு ஹஸ்முடைய அந்த அல் முஹல்லா பில் ஆதார் அப்படின்ற நூல். அது வந்து ஒரு முத இன்னொரு ஒரு விஷயம். இது அல்லாம ஃபிக்ஹ்ல இது மாதிரி விரிவாக ஒரு நல்ல ஆழமாக எழுதப்பட்ட ஒரு நூல்கள்ல உண்டு இமாம் இப்னு குதாமா அல் மக்திஸுடைய அல் முக்னி. அல் முக்னி என்றாலே அர்த்தம் என்னன்னா இன்னொன்றுக்கு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம், இது போதும் அப்படி. அதுல நீங்க ஒரு ஃபிக்ஹ் எடுத்துக்கினீங்கன்னு சொன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பாகத்துக்கிட்ட வரும். அது வந்து சவுதி அரேபியாவில ஃப்ரீயா அடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு முக்னி என்ற ஒரு புத்தகம் இருக்கு, அதை ஃப்ரீ, அது வந்து முப்பத்தி லட்சம் பாகம் வரும், அது என்ன ஃப்ரீயா அடிச்சு கொடுத்தாங்க. அப்போ ஒரு அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிக்காஹ் தலாக் மட்டும் ஒரு மூணு நாலு பாகத்துக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும். அப்ப அந்த லெவல்லையும் இந்த ஃபிக்ஹ் நடத்தலாம். இப்ப நிக்காஹ் தலாக் மட்டுமே நம்ம ஒரு நூறு ஹவர்ல என்ன செஞ்சிடலாம், நடத்திடலாம். அந்த விரிவுக்கு போன மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு சின்ன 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 மசாலாண்டு இருக்குது. இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, இதுக்கு என்னன்னு சொல்லி அப்படியே கேட்டுட்டு போக வேண்டிய. அப்ப அதெல்லாமே இதுல நாங்க அந்த லெவலுக்கும் பேசல. சுனல் குப்ரா பைஹக்கி, சுனல் குப்ரா இமாம் பைஹக்கில இது வந்து அது ஹதீஸ் நூலாக இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு ஃபிக்ஹ் நூல்னு சொல்லணும் இமாம் பைஹக்கி. அது ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியமான இஸ்லாமிய அடிப்படை நூல்கள்ல ஒன்று இந்த சுனல் குப்ரா பைஹக்கியுடைய அந்த நூல். அப்போ அதே போல இன்னும் பல நூட்கள் நம்ம சொல்லலும். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துல விரிவாக ஒரு ஃபிக்ஹ் ஆராய்ச்சி ஃபத்ஹுல் பாரி, ஃபத்ஹுல் பாரி ஒரு மிக முக்கியமான. அது அதுக்கு முன்னால இஷ்ராஃப் அலா மதாஹிபில் அஷ்ராஃப் என்று அபூபக்கர் அதாவது இப்ராஹிம் இப்னுல் முன்சிர், இப்னுல் முன்சிர் என்ற அறிஞருடைய நூல், ஒரு அஞ்சாம் நூற்றாண்டு சேர்ந்தவர்.
அப்போ நாலாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அதாவது ஒரு மிகப்பெரிய நூல், ஆதாரபூர்வமான நூல். சொல்ல போனா ஹதீஸல் சஹி லைஃப் எல்லாம் பிரிச்சு ஒவ்வொரு இடத்துல என்ன செய்வார், பேசுவாரு. ஹதீஸுகளை பின்பற்றிய ஒரு அறிஞர் என்ற அளவுக்கு தனித்துவமா அடையாளமான அறிஞர் என்ற அளவுக்கு சொல்லலாம். அல் இஷ்ராஃப் அல் அமதாஹிபுல் அஷ்ராஃப் அந்த புத்தகம். அப்ப இப்படி சில விஷயங்கள் இருக்குது, விரிவா போற அளவுக்கான புத்தகம். அப்ப அவைகளை கொண்டு வந்து நம்ம இங்க என்ன செய்யலாது, பாடமா நடத்தவும் இயலாது. அது பாடமாக நம்ம நடத்துறதும் பிழைன்னு நான் நினைக்கிறேன். சில முகுனியெல்லாம் பாடமா நடத்திக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த ஆயுள் காலத்தை முடிச்சிடும், ஆயுள் காலத்தை என்ன செஞ்சிடும், முடிச்சிடும். அதே போல அந்த மாதிரி விரிவா எடுத்தவங்களோட நீங்க இதுகளை பாருங்க பாப்போம். நாலு வருஷத்துக்கு கிதாபு தாகரால தான் இருக்கிறாங்க, காலை கழுவி முடிக்கல. அப்புறம் தொழணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜி செய்யணும், அப்படியெல்லாம் அந்த அளவுக்கு போகக்கூடாது. என்ன அது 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 வந்து ஒரு மர்ஜியா வச்சுக்கணும், விரிவான விஷயங்களை பாக்குறதுக்குன்னு வச்சுக்கணும். நாங்க இங்க நடத்துறது வந்து முக்தசராகவும் இல்லை, ஆக சுருக்கமாகவும் இல்லை, முவஸ்ஸாகவும் இல்லை, ஒரு முத்தவசித்தான ஒரு நிலைமையில என்ன செய்யறோம், நடத்துறோம். அதை இப்ப உதாரணமா அல் அவுசத் அப்படி என்று சொல்லி இப்னுல் முன்திர் ஒரு புத்தகம் எழுதி, இஷ்ராஃப் வலா மதாஹிபுல் அஷ்ராஃப் விரிவான நூல். அவுசத் என்றது ஒரு நடுநிலையான அமைப்பு நூல். அவருடைய பார்வையில நடுநிலை வந்து விரிவா தான் இருக்குது, அது மோசா தான் இருக்கு. அங்கேயே என்ன செய்யலாம், போயிடலாம். ஷேக் அல்பானிக்கு ஒரு ஃபிக்ஹ் புத்தகம் வச்சு அத்தமருல் முஸ்ததாப் ஃபி ஃபிக்ஹ் சுன்னா வல் கிதாப், அவர் ஆரம்பத்துல எழுதின நூல் அத்தமருல் முஸ்ததாப். அந்த புத்தகம் நான் நினைக்கிற ஒரு நோன்பு ஜனா ஜனாயிஸ் இதுல தாண்டலேன்னு நினைக்கிறேன். அதோட அவர் அதை அதை எழுதல, அது ஒரு அதை அழகா வந்திருக்கும். தமாமுல் மின்னா ஃபி தாலிகாலா ஃபிக்ஹ் சுன்னான்னு சொல்லி ஃபிக்ஹ் சுன்னா எழுதினாரு சையத் சாபிக். தமிழ்ல வந்து ஃபிக்ஹ் சுன்னா தமிழ்ல வந்திருக்கு, தமிழ்ல வந்திருக்கு. அதுக்கு ஒரு குறிப்பு எழுதினார் யாரு, அந்த ஷேக் அல்பானி தமாமுல் மின்னான். அதுவும் அவங்கள்ட்ட இருந்து ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு welcome வராதனால அவர் இதோட நிறுத்துகின்றார். அது அப்ப இப்படி ஃபிக்ஹை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் மக்கள்கிட்ட நிறைய பயன்பட்டதுக்கு காரணம் ஷேக் பின் பாஸ் நூல்கள் வந்து அவர் ஆக அதாவது விளக்கத்துல கீழ்நிலையில் உள்ள மக்கள், அன்றாட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட மக்களை மட்டும் இலக்கா வச்சுதான் நிறைய புத்தகம் செஞ்சுக்கிறார், எழுதுகிறார். மிஞ்சி போனா ஒரு ஒரு ஐம்பது தாள் வரும், அல்லது நாற்பது தாள், முப்பது தாள் இப்படிதான் வரும். அதனால மக்கள்கிட்ட அதை என்ன செஞ்சது, போய் ரீச் ஆயிடுச்சு. இமாம் நவவியுடைய அர்பா அர்பா ஹதீஸ் பண்ணிக்கிட்டா நாற்பத்தி ரெண்டு ஹதீஸும் போய் சேர்ந்ததுக்கு பின்னணி என்ன, அது சாதாரண மக்களுக்கு மாதிரியே அவர் என்ன செஞ்சாரு, தொகுத்தாரு. அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். ஸோ எங்களுடைய இலக்குகள், எண்ணங்கள் வந்து எங்களோட அறிவு கொண்டு போய் என்ன அதுல நிரப்புறதை விட அறிவும் இருக்கணும், ஒரு அளவு மக்களுக்கும் புரியணும் அப்படி என்கின்றதுல ஒரு நடுநிலையான ஒரு லெவல்ல தான் எங்களுடைய இந்த ஃபிக்ஹ் இது போயிட்டு இருக்குது.